முகமது நபிகள் காலத்திற்கு முன்பு இஸ்லாம் என்ற ஒரு மதம் இருந்ததா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன்.
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, நபிகள் நாயகத்துக்கு முன்னால இஸ்லாம் இருந்ததா இல்ல அவற்றின் தான் ஆரம்பிச்சுதா? முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப கடவுள்னா மனுஷன் தோன்றின காலத்திலிருந்து வழிகாட்டணும் இல்லையா? மனுஷன் எப்ப தோன்றானோ அப்போ இருந்து வழிகாட்டணும், அதான் கடவுள். இப்ப நபிகள் நாயகம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் ஆகுது. நபிகள் நாயகம் காலத்திலிருந்து தான் இஸ்லாம் தோன்றுச்சுன்னா ஆயிரத்தி நானூறு வருஷத்துல இருந்து இஸ்லாம் வந்ததுன்னா அதுக்கு முன்னால வாழ்ந்தான மனுஷன் billions and billions of years, லட்சக்கணக்கான ஆண்டுகள். இப்ப அந்த மனுஷனுங்களை யார் வழிகாட்டுறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதே மாதிரி ஒரு ஆளை சொல்றாங்க, இவர் தான் ரட்சகர், இவரை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு. அவர் தோன்றி ஆயிரம் வருஷம் ஆயிருக்கும், ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருக்கும். இப்ப அவருக்கு முன்னால வாழ்ந்தவர்களுக்கு கதி என்ன? அவர் பேரே தெரியாது. அதுக்கு முன்னால கிபி ரெண்டாயிரம் கிபி முதல் நூற்றாண்டுக்கு முன்னால வாழ்ந்தவர்களுக்கு அந்த ஆளுடைய பேரே தெரியாது. அவரை ஏற்றுக்கொண்டால் தான் ரட்சகம், பாவ மன்னிப்பு என்றால் அவரை தெரியாத மக்களுடைய கதி என்ன? அவங்க கேட்பாங்கல்ல, நான் இறந்து எத்தனையோ வருஷம் கழிச்சு நீங்க வந்தீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாது, உங்களை பத்தி தெரிஞ்சாதான் நான் உங்களை நம்புறதுக்கு என்றெல்லாம் கேள்விகள் வருகின்றன. ஆகவே இந்த குறைகளிலிருந்து இஸ்லாம் தெளிவடைந்திருக்கிறது. முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் தேவை இல்லையா? முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் தேவை. கடவுள் இந்த உலகத்தை படைச்சாரு. முதல் மனிதன் ஆதம், முதல் மனிதன் ஆதம், அவரே ஒரு இறை தூதர். முதல் மனிதனே ஒரு இறை தூதர். அன்றிலிருந்து தொடங்கி நபிகள் நாயகம் வரை ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள். உலகினுடைய எல்லா பகுதிகளுக்கும் அவர்கள் வந்தார்கள். இந்தியாவுக்கும் வந்திருக்கலாம். சில அறிஞர்களுடைய கருத்து, ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் போன்றவர்கள் கூட இறை தூதர்களாக இருந்திருக்கலாம். காலப்போக்கில் அவருடைய செய்திகளிலே இடைச்செருள் உள்ளாகி அவர்களை கடவுளாக ஆக்குகின்ற தன்மை உருவாகி இருக்கலாம் என்று கூட இஸ்லாமிய அறிஞர்களிடத்திலே ஒரு கருத்து உண்டு. ஆகவே முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் தேவை. ஆகவே இறைவன் முதல் மனிதரே தன்னுடைய தூதராக ஆக்கி அவர் மூலமாக வழிகாட்டுதலை வழங்கிவிட்டான். ஆகவே இஸ்லாம் என்பது நபிகள் நாயகம் காலத்திற்கு முன்னரே இருக்கிறது, முன்னரே இருக்கிறது. இப்ப நபிகள் நாயகமே சொல்றாங்க, நான் எந்த ஒரு புதிய செய்தியையும் கொண்டு வரவில்லை, நான் எந்த ஒரு புதிய செய்தியையும் கொண்டு வரவில்லை, இதற்கு முன்னர் வந்த வேதங்களை மெய்ப்பிக்க வந்தேன், இதற்கு முன்னர் வந்த வேதங்களை மெய்ப்பிக்க வந்தேன், உண்மைப்படுத்த வந்தேன். அவருடைய மதத்துக்கு பேர் என்ன? இஸ்லாம் தானே. முகம்மதிய மதம்னு பேர் வைக்கலையே. முகம்மதிய மதம் பேர் வச்சிருந்தா அவர் ஸ்தாபிச்சது. இப்ப கிறிஸ்தவ மதம் கிறிஸ்து ஸ்தாபிச்சது, பௌத்த மதம் பௌத்தர் ஸ்தாபிச்சது, கன்ஃபூஷியனிசம் கன்ஃபூஷியன் ஸ்தாபித்தது. இங்க முகம்மதிய மதம்னு பேர் வைக்கல.
வெள்ளைக்காரங்க வலிந்து அந்த பெயரை திணித்தார்கள். முகமடனிசம், முகமடன்ஸ் என்ற பெயர்களை திணித்தார்கள். அது எடுபடல. ஆக அவர் தன்னுடைய மதத்துக்கு தன்னுடைய பெயரை ஒன்றும் வைக்கவில்லை அங்கே. ஆக அவர் மதத்தை ஆரம்பித்திருந்தால் அவருடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கும். இஸ்லாம் அவ்வளவு சொல்லியிருக்கு. இப்ப குர்ஆன் எடுத்து படிங்க, அவருக்கு முன்னால் வாழ்ந்த இறை தூதருடைய பட்டியல் அங்கே இருக்கிறது. இருபத்தஞ்சு நபிமார்களுடைய பெயர், இறை தூதருடைய பெயர் இருக்கிறது. முகம்மதை பற்றி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஐந்து முறை வருது குர்ஆன்ல. ஜீசஸை பற்றி இருபத்தஞ்சு இடத்துல வருது. ஜீசஸை பற்றி இருபத்தஞ்சு இடத்துல வருது குர்ஆன்ல. ஆபிரகாமை பத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வருது. ஆகவே அவரோடு இஸ்லாம் ஆரம்பித்தது என்றால் இவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நாங்க பக்ரீத், இந்த வரப்போது பக்ரீத் யார் பெயரால கொண்டாடுறோம்? பக்ரீத் பண்டிகை ஆபிரகாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபிகள் நாயகம் காலத்திலிருந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவர். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த அவருடைய பெயரால் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறோம். முஹர்ரம் என்ற ஒரு பண்டிகை, ஆஷூரா, அது யார் பெயரால கொண்டாடுகிறோம்? மோசஸ், மூசா, அவருடைய நினைவாக செய்யப்படுகிறது. ஆக இஸ்லாம் நபிகள் நாயகத்தோடு துவங்கவில்லை, முதல் மனிதனிலிருந்து அது துவங்குகிறது. நபிகள் நாயகம் அந்த வரிசையில் இறுதியாக வந்த தூதர்.